அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மிக அண்மை செய்தி இது. பள்ளிகள் திறப்பு பற்றிய மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அந்த தகவலை தான் நான் தற்போது உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். நண்பர்களே, வெகு விரைவில், அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல்வருடைய சுதந்திர தின உரையில் அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துள்ளது செய்திகளில். ஆகஸ்ட் பதினைந்தில் பள்ளி கல்லூரிகள் திறப்பு பற்றிய செய்திகள் வெளியாகலாம் என்ற ஒரு செய்திகள் வெளிவந்துள்ளன. ஓரிரு நாட்களில் பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு பற்றிய அறிவிப்பு வெளியாகலாம் என்கிற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. பெற்றோரிடம் கருத்து கேட்ட பிறகு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல்வருடைய சுதந்திர தின உரையில் அறிவிப்பு வெளியாகலாம் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக அடுத்ததாக சுதந்திர தினத்தில் அறிவித்த பிறகு ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கலாம் என்கிற செய்திகள் ஊடகங்களே வந்துள்ளன. பள்ளிகள் திறந்தவுடன் பணி நியமனமும் அதோடு தொடர்ந்து இருக்கும். ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் வெகு விரைவில் நடக்கப் போவதாக செய்திகளும் வெளிவந்துள்ளன. அதே காலகட்டத்தில் நண்பர்களே, பட்ஜெட் தமிழக பட்ஜெட்கான தேதியும் வெகு விரைவில் வந்துவிடும் என்கிற நம்பிக்கை உள்ளது. அடுத்ததாக காலி பணியிடங்களோட எண்ணிக்கையும் வெளிவந்துவிடும். அடுத்ததாக ஆசிரியர் நியமனங்களுக்கான ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு அரசாணை, யாருக்கும் பாதிப்பில்லாத ஒரு அரசாணை வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் இறுதியில் செப்டம்பர் முதலில் பணி நியமனங்களுக்கான நடவடிக்கைகள் இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.